ஒவ்வொரு ஊர்லயும் போய் நரேந்திர மோடி என்ன பேசுறாரு, இந்தியில எழுதி கொடுத்துட்றாங்க திருக்குறளை, அல்லது ஏதாவது ஒரு பழமொழி எழுதி கொடுத்துட்றாங்க, அல்லது அந்த ஊர்ல என்ன கோயில் இருக்கோ அந்த கோயில் பேரை எழுதி கொடுத்துட்றாங்க. சேலத்துல போய் என்ன சொல்றாரு? டிசைட் கர்கோ அப்கி பார் சார் சோகா ஹை. இப்ப நீங்க என்ன பைத்தியக்காரன் மாதிரி பாக்குறீங்க. ஆனா சேலத்துல அவர் பேசுறாரு, மேடையில அவரோட கூட்டணி கட்சியில யாராரு? நம்ம ஓ பன்னீர்செல்வம், சரத்குமார், அவர் ஐஜேகே பச்சமுத்து உடையாரு, இவங்கெல்லாம் எல்லாம் மேல உட்காந்துட்டு டிடிவி தினகரன், ராமதாஸ் ஐயா, தமிழ் குடிதாங்கிங்கிற பேர் வாங்கின ராமதாஸ் ஐயா மோடி சொல்ல சொல்ல இந்தியில சொல்லிக்கிட்டு இருக்காரு, சார் சோக்காக அப்படின்னு. ராமதாஸ் ஐயாவும் சார் சோக்காக. அவரை பார்த்தேன், உங்களுக்கு ஏயா இந்த நிலைமை? ஆனால் அந்த கூட்டணியில அவங்க சார் சோக்காக சார் சோக்காகன்னு இந்தியில பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஆட்கள்லாம் அவரோட சேர்ந்து இந்தியில பஜனை பாடுறாங்க. ஆனால் என்னுடைய தானை தலைவர் பெற்றெடுத்த அன்பு மகன் எங்கள் தங்க தளபதி தமிழக முதல்வர் அமைத்திருக்கிற கூடிய அற்புதமான கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி பார்த்தீங்களா? அந்த கூட்டணி அமையும் போது ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டணி அமையாது, விடுதலை சிறுத்தைகள் வெளியில போயிடும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்ட தொகுதியை கொடுக்கல, அதனால அவங்க கூட்டணியை விட்டு வெளியே போயிருவாங்கன்னு ஆகாகா ஓகாகான்னு எழுதுனா. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து கூட்டணியை வெற்றிகரமாக அமைத்த முதல் தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு பெண்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. ஒரு வீட்டுல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைய கட்டி கொடுக்கிறாரு அவங்க அப்பா. கட்டி கொடுக்கிற இடத்துல போய் அவங்க வீட்டுக்கார்ட்ட கேக்குது, மாமா மாமா என்னடி எங்க அப்பாவுக்கு சவிக்கம் இல்லையா, போய் பார்த்துட்டு வந்துடட்டா ஒரு எட்டு. போடி, உங்க அப்பா பெரிய லாடு லபக் தாச, அவரை போய் அவசியம் பார்க்கணுமா? ஏ ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைப்பா, எங்க அப்பனை கவனிக்கிறதுக்கு வேற ஆள் இல்லப்பா, போயிட்டு வர்றப்பா. முடியாது, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போ, அதுக்குள்ள எங்க அப்பாவுக்கு ஏதாவது முடியாம போனாலும் போயிடுறேன். போக கூடாது, ஆளு மூஞ்சியும் போடு அப்படின்ட்டு அழுதுகிட்டே மூலையில உட்காந்துருந்துச்சு. எப்ப இது? 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்ப என்ன நிலைமை தெரியுமா? வீட்டுக்கார்ட்ட கேக்குது அந்த அம்மா, மா யோ மாமா, நான் எங்க அப்பா பார்த்துட்டு வர்றேன், சோகம் இல்லன்ட்டு. பஸ்ஸுக்கு காசு ஒண்ணு வேணாம், எங்க அண்ணன் ஸ்டாலின் பஸ் விட்டுருக்காரு விடியல் பயணம், எங்க அப்பா வீட்டுக்கு நானா போயிட்டு வருவேன். உங்க அப்பாவுக்கு ரொட்டி கிட்டி வறுக்கி இறுக்கி வாங்கணும்ல, மாசம் 1000 ரூபாய் பேங்க்ல போடுறாரு, அதுல வாங்கி கொடுத்துருக்கேன், நீ வீட்டுல இரியா, நான் எங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி ஒத்த பிள்ளையா பிறந்த ஒரு பொம்பளை பிள்ளை தன்னுடைய தந்தையை கவனிப்பதற்கு இலவசமாக பேருந்து விடியல் பயணத்தையும் அந்த தந்தைக்கு செய்யறதுக்கு மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை உரிமை தொகையும் வழங்கிய ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். இந்த ஆட்சியை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறான் இந்தியாவே. இன்னைக்கு நரேந்திர மோடி இதோட 6வது தடவை வரப்போறார். அவர் நடத்துறதுக்கு பேர் என்னன்னா ரோடு ஷோ. ஷோ ஷோனா என்ன அர்த்தம்? ஷோனா என்ன அர்த்தம்? காட்சி, சும்மா டுபாக்கூர். ஒரு குரூப் அங்கிருந்து என்னை பாக்குது. நேற்று வரைக்கும் டிவியில எல்லாம் பேசியிருந்த லியோனி மேட்டுப்பட்டி பாஸ்கா மேடைக்கு முன்னாடி இப்படி வேன்ல லேகிய விற்கிற மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கு இப்படி வித்துக்கிட்டு இருக்காரு. நான் விற்கிறது லேகிய மாதிரி தெரியலாம், ஆனா 5 தடவை ஒருத்தர் வந்து லேகியம் வித்துட்டு போயிருக்காரு. யாரு? நரேந்திர மோடி. அந்த லேகியத்துக்கு எதிர் லேகியம் விற்கணும்னா இந்த மாதிரி வேன்ல வந்து ஒவ்வொரு ஊராக நாங்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை படிக்க வைத்த அழகு பார்த்த ஆட்சி நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் நம்ம பெண்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரு அப்படின்னா ஒரு திட்டம் வச்சிருக்காரு, நாரி வந்தன் யோஜனா. நாரி வந்தன் யோஜனா, பெண்களை முன்னேற்றும் திட்டம். நாரினா பெண்ணு. நீங்க வேற என்னமா அசிங்கமா லியோனி பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. நாரி வந்தன் யோஜனானா பெண்கள் முன்னேற்றும் திட்டம். அதே மாதிரி இன்னொரு பேட்டா படோஹி யோஜனா, மகள்களை நான் வந்து இந்தியாவின் பெண்களை நான் மகள்களாக நேசிக்கிறேன்னாரு. உண்மையிலே அவர் வந்து பேட்டியா மகள்களா நேசிக்கிறேன்னு சொன்னது சந்தோஷம்தான். ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் வந்து நம்ம தமிழ்நாட்டுல என்ன பண்றாருன்னா ஹிந்தியில திருக்குறளை எழுதி கொடுக்குறாங்க.
ஒழுதுண்ட பால்பார் பால்பார் மற்றவர் தொழுதுண்ட பென்சல்பார்.
திருவள்ளுவர் அழுகுறாரு, நான் எழுதின திருக்குறளை ஏன் தான் இப்படி வாசிக்கிறாரோ.
அகரா முதலா எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற ஒழுகா.
1ஆம் கிளாஸ் நம்ம 5ஆம் கிளாஸ்ல படிச்ச திருக்குறள்லாம் மறந்துடும். ஏன் இங்க வந்து திருக்குறள் சொல்றாருன்னா தமிழ் மக்களை நேசிக்கிறாராம். தமிழ் மொழி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். யார்கிட்ட ஓட்டுற நாடகம்? தமிழ் மொழி மீது நீங்கள் உண்மையிலேயே நேசிக்கிறீங்கன்னா, எங்கள் தமிழ் மொழியை ஆட்சி மொழியா நீங்க ஆக்குனீங்கன்னா உண்மையிலே தமிழ் மொழி மேல நீங்க நேசிக்கிறீங்கன்னு நாங்க ஒத்துக்கிறோம். அதே மாதிரி எங்கள் தமிழ் மொழிக்கு 60 கோடி ரூபாய் தான் வருஷத்துக்கு நிதி கொடுக்குறீங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கு இந்திக்கும் கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபாய் நிதியை கொடுத்துட்டு தமிழ் மொழிக்கு அதுல 10ல ஒரு பங்கு நிதியை கொடுத்துட்டு I love Tamil people, I love Tamil culture அப்படின்னு துப்பாக்கி விடுறார். நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஐயோ ஐயோ, அதிமுக காரன்லாம் டீ கடையில உட்காந்து அண்ணன் என்னடா பண்றாரு, யாரடா ஆதரிக்கிறாரு அப்படின்னு கேட்டா அவர் யார ஆதரிக்கிறாருன்னு அவருக்கே தெரியல, அப்புறம் நமக்கு எப்படிடா தெரியும்? மோடி ஆதரிக்கிறாரா எதுக்குறாரா மாப்பிள்ள, அதைத்தாண்டா இவ்வளவு நாள் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், நம்மளால கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னன்னா, அவர் இப்ப பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா,
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
ஒரு விரல்ல அடிக்க போறாரா. சகோதரி எல்லாம் இருக்கீங்க, உங்க வீட்டுல பையன் சேட்டை பண்ணான்னா ஒரு விரல்ல அரைஞ்சிங்கன்னா வலிக்குமா? வேடா, ஒரு விரல்ல அடிப்பாராமியா. அவர் உண்மையிலே பிரச்சாரம் கரெக்டா தான் பண்றாரு. ஒரு விரல் தான் இப்ப அவர்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட இருந்து 5 விரல்ல கட்ட விரல் யாருன்னா ஜெயலலிதா அம்மா இழந்துட்டாரு. நடுவிரல் சின்னம்மா சசிகலா அதை இழந்துட்டாரு. இந்த மோதிர விரல் யாரு? ஓபிஎஸ் 11 எம்எல்ஏவோட சட்ட இது ஆதரவு கொடுத்தவர், அதையும் இழந்துட்டாரு. கடைசி ஆதரவு கொடுத்த பாஜக அதையும் இழந்துட்டாரு. இப்ப ஐயா எதே கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
இந்த ஒரு விரலை வச்சுக்கிட்டு ரசஞ்சோறு திங்க முடியுமா? தின்னு பாருங்க, இன்னைக்கு நைட்டு ரசத்தையும் சோத்தையும் பிணைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு விரல்ல வச்சு இட்லி திங்க முடியுமா? தோசை திங்க முடியுமா? அல்லது ஒரு விரல்ல வச்சு கடப்பாறையில வேலை பார்க்க முடியுமா? மம்பட்டியில வேலை பார்க்க முடியுமா? அடுப்புல சோறாக்க முடியுமா? ஐயா, எவன் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான்னே தெரியல.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
இந்த ஒரு விரல்ல என்ன செய்யலாம்? மண்டையை சொரியலாம், காது குடையலாம், சரக்கடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டு நக்கலாம். இதை தவிர இந்த ஒரு விரல்ல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு பிரச்சாரம் பண்ணி அவர் வீணா போயிட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வீட்டுல சாந்தி முகூர்த்தம் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்காரர் பக்கத்துல கிராமத்துல இருந்து கட்டிட்டு வந்த புள்ள கூப்பிடுற அந்த பொண்ணை, இந்தடி ஏங்க பாரு சொல்லுங்க, நல்லா பாருடி சொல்லுங்க, கூப்பிட்டுக்கிட்டாரு, நிமிந்து பார்ப்பா சொல்லு, பேசவே மாட்டேங்குது. கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் ராத்திரி பார்த்தான், இதுகிட்ட எப்படிடா பேச்ச கொடுக்கறதுன்ட்டு, இந்தா நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு இருக்கான். உடனே அந்த பிள்ளை போங்க, நீங்க ஒரு பைத்தியம் அப்படி.
அவனுக்கு என்னன்னா நம்மளை எப்படிடா அவ கண்டுபிடிச்சா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு, ஏய் அது எப்படி உனக்கு தெரிய அப்படின்னு இருக்கான். பைத்தியார் ஆஸ்பத்திரியில நீங்க 6வது பெட்டில் இருந்தீங்களா, நான் 7வது பெட்டில் இருந்தேன். ரெண்டு மெண்டலும் சேர்ந்து குடும்பம் நடத்தினா அந்த குடும்பம் விளங்குமா? இது வேற யாரும் இல்ல, இபிஎஸ் ஓபிஎஸ். அந்த கட்சியை நாசம் பண்ணி இன்னைக்கு ஓபிஎஸ் ராமநாதபுரத்துல பலாப்பழம் வித்துக்கிட்டு இருக்காரு. இவரு ஒத்த விரலை வச்சுக்கிட்டு வாங்கி அடிப்போம்ங்கிறாரு. ஆனா பாஜக கூட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு யாரை ஆதரிப்போம் என்று கூட தெரியாமல் என்று விழித்துக் கொண்டிருக்கிறார். ஒண்ணு வலது காலை எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள நுழையணும், அல்லது நம்பிக்கை இல்லையா இடது காலை வச்சு நடக்கணும். ரெண்டு காலையும் சேர்த்து தவி தவி நடந்து போனா நடக்க முடியுமா? இன்னைக்கு அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த கபட நாடகத்திற்கு ஒரு முடிவு கட்டணும். பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்காரு ஒரு தம்பி, ஐயோ ஐயோ, அவரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறத பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மழை பெஞ்சா தவளை சத்தம் போடும் பாத்தீங்களா? மழை பெஞ்சோன்னா முள்ளு செடிக்குள்ள தவளை சவுண்டு கேட்கும். எப்படி சவுண்டு கேட்கும்? ஜெக ஜெக ஜெக் ஜெக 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 ஜெக். மழை பெஞ்சோன்னா தவளை கத்தும் இப்படித்தான், ஜெக ஜெக ஜெக் ஜெக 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 ஜெக் கத்திக்கிட்டே இருக்கும். மழை பெஞ்சு தவளை கத்துற மாதிரி தான் இன்னைக்கு பாஜகவினுடைய அண்ணாமலை கத்திக்கிட்டு இருக்காரு. பாம்பு பாக்குது, மாப்புல இங்கதான் இருக்கியா நீயே, உன்னைய இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கேதான் சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கியான்னு பாம்பு லப்புன்னு கவ்விறான். இன்னைக்கு தம்பி அண்ணாமலைய சொல்றேன், எங்க திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்து பிஞ்ச செருப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அதே மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கும் தைரியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு. ஆனா அப்படி அநாகரிகமான வார்த்தைகளை போட்டு பேசுபவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் அல்ல. அதனால இன்னைக்கு அண்ணாமலைக்கு சொல்றேன், தவளை மாதிரி நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க. 2024 ஏப்ரல் 19 அன்னைக்கு உங்களுடைய பாம்பு வந்து உங்க தவளையை அப்படியே கவ்வி எப்படி உங்களை காலி பண்ணுமோ, அதே மாதிரி ஜூன் மாதம் 5ஆம் தேதி இந்த பாஜகவினுடைய கபட நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய கள்ள கூட்டணிக்கு முடிவு கட்ட போகின்ற நாள் தான் ஏப்ரல் 19ஆம் தேதி. அந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரிசல்ட் வர்றப்ப நீங்க டிவியில கேட்கலாம், ஆல் இந்தியா ரேடியோ மாநில செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களையும் விட 3,65,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் அப்படின்னு டிவியில செய்தி வர்றப்ப லியோனியை நீங்க நினைச்சு பார்ப்பீங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் என்ற அருமை தோழர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து இந்த அருமையான கூட்டத்திலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை தம்பி மாநகர செயலாளர் ராஜப்பா உள்ளிட்ட அனைத்து கழகத்தினுடைய உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, மாமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய Marthandan, Amalorpava Mary, Teresa Mary, Vimala Xavier, Vijaya மற்றும் இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் மக்கள் நீதி மய்யம் மற்றும் நமது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை சொல்லி, வெற்றி நமதே, 40 நமதே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி, இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற ஒருவர் தான் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்பார். அந்த பிரதமராக பொறுப்பேற்கின்ற அந்த நாளில் என்னுடைய அருமை தோழர் சச்சிதானந்தம் நமது குடியரசுத் தலைவருக்கு பக்கத்தில் சச்சிதானந்தம் என்னும் நான் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற காட்சியை நம்ம எல்லாரும் தொலைக்காட்சியில் பார்ப்போம் பார்ப்போம் என்று சொல்லி அண்ணன் ஐபி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த தொடர்ந்து நாம் உழைத்துக் கொண்டிருப்போம். வெற்றி நமதே, 40 நமதே. நன்றி, வணக்கம். Doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar. Dravida Munnetra Thalapathy Stalin, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின். இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி.